ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை குந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ர சனி சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் 19ஆம் தேதி வக்ரமாகிறார். திருக்கணிதத்தின்படி ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனீஸ்வர பகவான் கும்பராசியில் வக்ர சஞ்சாரம் செய்யப்படுறார். இப்படி வக்ர சஞ்சாரம் செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எதை போன்று ஒரு பலனை தரப்போகிறார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக கிரகங்களில் பலன் எடுக்கிறதுக்கு அதிகப்படியாக எல்லாரும் பார்க்கறது என்ன அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு, இவங்க 3 பேரும் தான் அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியில் இருப்பாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி வாங்க, ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆயிடுவாங்க. அதே போலயே இந்த சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். அந்த 2.5 வருட காலங்களும் 2-3 முறை வக்ர நிலை அடைவார். ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே வக்ர நிலையில் இருப்பவர்கள். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வக்ரம் ஆயிடுவார். இந்த வக்ரமாகிற கிரகங்கள் சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் ஒரு 3 மாதத்துலேருந்து 4, 4.5 மாதம் வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பாங்க. இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாறுபட்ட பலனை தரும் அப்படிங்கிறது தான் பலனாக நம்ம பார்க்கணும். சனீஸ்வர பகவான் பாவ கிரகம். அவர் பாவ பலன் தராமல் கஷ்டத்தை கொடுக்காம நல்லதாக கொடுப்பாரு அப்படிங்கிறது எடுத்துக்கக்கூடாது. குரு பகவான் அதே போல் சுபகிரகம், சுபபலனை தருவார் அப்படிங்கிறது கிடையாது. இருவருக்குமே உள்ள காரகங்கள், குணங்கள், காரகம்னா குணம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. குணம் என்ன பொறுப்பு இருக்குது, தனித்தன்மையான பொறுப்பு இருக்குது. அதே போலயே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அப்போ குரு என்றால் குழந்தைகள், பெரும் பணம், இதே போல் விஷயங்கள், கௌரவம், இதே மாதிரி விஷயத்தை எடுத்துக்கலாம். அதே போல் சனீஸ்வர பகவானுக்கே இருக்கக்கூடிய காரகம், குணம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய தனித்தன்மை, தனியான ஒரு பொறுப்பு அப்படின்னா ஆயுள் காரகன். முதல்ல சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகன், ஜீவனக்காரகன், தொழில் காரகன். இது எல்லாமே சொல்றதெல்லாம் பொது பலன். எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பலன். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கலாம், எந்த லக்னத்தில் பிறந்திருக்கலாம், அனைத்து லக்னக்காரங்களுக்கும் ஜீவனக்காரகன் சனீஸ்வர பகவான் தான். அப்போ தொழில்காரகன், ஜீவனக்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சனீஸ்வர பகவான் வச்சிருக்கார். சனீஸ்வர பகவானுக்கு மேலும் குணங்கள்னு சொல்லக்குள்ள அவர் நீதிமான் அப்படின்னு சொல்லுவார். இரண்டாவது தாமதமான குணம், கொஞ்சம் மெல்லமாக பலனை தர்றதும் சரிதான், கொஞ்சம் காலம் தாழ்த்தி நீண்ட நாட்கள் எடுத்துப்பார் ஒரு பலனை தரத்துக்கு. அதே மாதிரி அவர் கொடுத்த பலன் வந்து நம்மகிட்ட இருந்து போகிறதும் நீண்ட நாட்களாகும். அதனால தான் நிலைத்த தன்மை, அந்த நிலைத்த தன்மை வந்து சிறுக சிறுக நம்மகிட்ட இருந்து போகணும்னோ சிறுக சிறுக சேரணும் அப்படின்னும் சனீஸ்வர பகவான் வந்து இது பண்ணுவார். ஒரு நீடித்த ஒரு விஷயத்தை கொடுக்கறது, கஷ்டம் கொடுத்தாலும் நீடித்த கஷ்டம், அது வந்து அதனுடைய வேதனையை வந்து நீண்ட நாட்களுக்கு வந்து நாம் உணர்வோம், அனுபவிப்போம், உணர்வோம். அந்த வேதனையை எப்போ ஒரு தடவை நினச்சிட்டா கூட நம்மளுக்கு உடம்பெல்லாம் சிலுக்கும். அந்த அளவுக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதனால தான் வந்து இந்த சனீஸ்வர பகவான் வந்து 4ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ வரும்போது சங்கடங்களையும் கஷ்டத்தையும் தருவார். ஏழரை சனி காலத்துலேயும் சங்கடத்தையும் கஷ்டத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏழரை சனி காலங்கள் அந்த 7.5 வருடங்கள், 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அதில் ஒரு 2.5 வருஷம், 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டம சனி அதில் ஒரு 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10, 12 வருஷம், 12.5 வருஷம் வந்து ஒரு சுத்துக்கு வந்து வந்துடுவார். 30 வருஷத்தில் வந்து 12 வருஷம் வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது. குறைந்தபட்சம் 10 வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து இதேமாரி வக்ர காலங்களில் வந்து அவர் தரக்கூடிய பலன், அவர் வந்து கடமைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து ஒரு தொழில்காரன் அவர் தான். அந்த தொழிலை, அந்த ஆயுளை, ஜீவனத்தை மற்றும் அவர் என்னென்ன வச்சிருக்காரோ அதெல்லாம் வந்து ரொம்ப பலமாக செய்ய சொல்லுவார். மாறுபட்டு இருக்கும். மாறுபட்டு செய்ய சொல்லுவார் அப்படின்னா நிதான போக்கை தவற செய்வார். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானுக்கே உரியது. அதை வந்து மாறுபட்டு அவர் வந்து வேகமாக செயல்பட வைப்பார் அப்படிங்கிறதான் இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ அதே போலயே ராசிக்காரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி ராசிக்காரகம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்குது. அந்த ராசிக்காரகங்கள்னு சொல்லக்கூடிய வகையிலையும் வந்து அவர் கடன், நோய், விரோதம் அதே போலெல்லாம் வந்து வச்சிருக்கார். அவமானம், மருத்துவமனை செலவுகள், விரய செலவு, வீண் செலவு, தனிமை, விரக்தி, போராட்டம், வறுமை இதெல்லாம் வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து சிறை தண்டனை, தண்டனை எல்லாம் கொடுப்பார். இதெல்லாமே வந்து சனீஸ்வர பகவானை வந்து கையில் எடுத்துக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இதை போன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் செய்வார் அப்படிங்கிறது தான் பலன். அனைத்து கிரகங்களுக்கும் பலன் உண்டு. சனீஸ்வர பகவானுடைய கிரக பலன் அப்படிங்கிறது வந்து இதனால தான் வந்து இதை சொல்லலாம். அவர் வந்து தண்டிக்கிறதுக்கு காரகம். அனைத்து கிரகங்களும் தண்டிக்கும், தண்டிக்காமலாம் போகாது, எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த தண்டனைங்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆயுள் இல்லையா, உயிரையே கூட அவர் வந்து தண்டிச்சிருவார். அதே போல் வந்து விஷயமா நம்ம அதை எடுத்துக்கணும். அப்போ ஆயுள் காரகன் இதே போல் வக்ர கிரகங்கள் இருக்கிறது வந்து எதை போன்று பலன் தரும் அப்படின்னு. வக்ர கிரகங்கள் அதிக பலம் வாய்ந்தவை, ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப பலமான கிரகம். அதுவும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் ரொம்ப பலமானவர். அவர் வந்து வக்ரநிலையில் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது தான் சொல்கிற பலனை வந்து பொது பலன் தான். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், வயது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலையை பொறுத்து மாறுபட்டு நடக்கும். அதுவும் சனி தசையோ சனி புத்தியோ, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருங்க, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருங்க, அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது வந்து சனி தசையோ சனி புத்தி. சனி புத்தி அப்படின்னா எந்த தசையில் நடந்தாலும் அந்த தசையில இருந்து சனி புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கான பலன் வந்து மிக அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுதான். அப்போ சனி திசை நடக்கலைங்க அப்படின்னா நீங்கள் அதை உணர்வீங்க. இப்போ சனீஸ்வர பகவான் கொடுக்குறத வந்து நீங்கள் வந்து குறைந்தபட்சம் உணர்வீங்க, உணர செய்வீங்க. அப்போ வந்து சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய பலனை வந்து கண்டிப்பாக எல்லாரும் உணர்வோம் அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்கு வந்து என்ன தீர்வு இல்லை வந்து பரிகாரம் அப்படின்னா பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, தீய வழியில் செல்லாமல் இருப்பது, அடுத்தவங்களை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடமே இருக்கக்கூடாது. அடுத்தவருடைய நிலையை பார்த்து பொறாமப்படக்கூடாது. தொழில், ஜீவனம் இதெல்லாம் வந்து நேர்மை, அந்த ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, தொழில் தர்மம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுமாதிரி அனைத்து வகையான விஷயத்துலையும் தர்மம் இருக்கும். அந்த தர்மத்தை கடைபிடித்து நடப்பவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா காரக கிரகம், அந்த காரகத்தை செய்ய வைப்பதும் அவர் தான். நம்மளை செயல்பட வைக்கிறதே வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ கர்ம காரகம், நம்மளை கர்மம் செய்ய வைப்பதும் சனீஸ்வர பகவான் தான். அந்த கர்மத்தை அதற்கான பலனை தரப்போகிறவரும் சனீஸ்வர பகவான் தான். அதனால தான் வந்து ரெண்டு நிலை, வக்ர நிலைன்னு சொல்கிறது. நேர்நிலையில் இருக்கும்போது நம்மளை கர்மத்தை செய்ய வைப்பார் மெல்லமாக, யாருக்கும் தெரியாமல், மறைவா, யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஆனால் யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ இதே மாதிரி விஷயத்தை வந்து செய்ய வைப்பார். வக்ர காலத்தில் வந்து நம்ம செய்த கர்மத்தின், நம்ம செய்த செயல், கர்மம்னா செயல், நம்ம என்ன மாதிரி நடந்துட்டுருக்குறோம் ஒரு தொழிலையோ வியாபாரத்துலேயோ நம்ம வாழ்க்கையிலையோ அடுத்தவங்கள்ட்டையோ உறவினர்கள்ட்டையோ யார்கிட்ட எப்படி நடந்திருக்கோமோ அதற்கான ஒரு பலனை தருவார். அந்த பலன் பெரும்பாலும் நம்மை கொஞ்சம் நிதானிக்கிற ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து வைக்கும். அதனால தான் தண்டனையும் சொல்கிறோம். இந்த ஒரு நிமிஷம் வந்து தடுமாறிக்கும். அதனால தான் சனீஸ்வர பகவானுக்கு வந்து பலன் சொல்லக்குள்ள வந்து எல்லாரும் வந்து ரொம்ப வேகமாகவும் அந்த பலன் என்ன தரும், சனி பெயர்ச்சி நம்மளுக்கு என்ன தரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறோம். அப்போ இதுமாரி இந்த இதெல்லாம் இருக்குது அப்படிங்குள்ள அதோடு இல்லாமல் இந்த குறுக்கு புத்தி, போராமை, இயலாமை, விரக்தி, கெடுக்கும் எண்ணம், இதெல்லாம் வந்து அவருடைய காரகத்தில் வர்றது தான். ரெண்டாவது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் நிறையா பேருக்கு வந்து 35 வயசுக்கு மேலே தாண்டினவங்க எல்லாருக்கும் வந்து கால் மூட்டு, கெண்டைக்கால், பாதம், இதே மாதிரி இடத்துலாம் வந்து வலி இருக்கும், வேதனை, துன்பம், வலி, வேதனைக்கும் அவரே தான் வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். அவருடைய உடல் பாகத்தை குறிக்கக்கூடியதும் இந்த இடம் தான் அப்படிங்கிறதால இதெல்லாம் வந்து ஒரு வலி வேதனையை கொடுப்பார். இரண்டாவதாக அவர் வக்ரமாகக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். இப்போ 2 நாட்களுக்கு முன்னால் அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து நிறையா போதை வஸ்துக்களை பயன்படுத்தி நிறையா வந்து உயிரிழந்துட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இதில் வந்து வருவாங்க. இது வந்து பொது பலனாக நம்ம சொல்லக்குள்ள வந்து சொல்லக்கூடாது. இதை போன்று நம்ம வந்து தனிமைப்படுத்தப்படுவோம். ஒரு தனிமைப்படுத்தப்படுவோம்னா ஒரு இயலாமை விரக்தியின் காரணமாக இதேமாரி ஒரு இடத்துக்கு வந்து நம்மளை போக சொல்லுவார். நம்மளை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை பழக்கப்படுத்துவார். இதுதான் அந்த பழக்கம் தப்பு இது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதற்கான ஒரு பலனை வந்து அவர் கொடுத்துறாரு. அவர் ஆயுள்காரகன், அவருக்கு தெரியாமல் வந்து இது நடந்திருக்காரு. அதனால தான் வந்து சொல்கிறது, அவர் சொந்த வீட்டில் வந்து வக்ரமாகிறாரு. அந்த வக்ரமாகிற நட்சத்திரமும் ராகுவோட நட்சத்திரத்தில். அப்போ ராகுனாலே வந்து மயக்கம், போதையை குறிக்கிறது தான். ரொம்ப பிரம்மாண்டமான போதையை கொடுக்கிறது, விஷத்தை சொல்கிறவர் வந்து ராகு தான். அப்போ சனீஸ்வர பகவான் தண்டிக்கிறார். அப்போ சனியை போல தான் ராகுவும் செயல்படுவார். அப்போ இரண்டு தண்டனைக்காரர்கள் ஒரே இடத்துல வந்து நேர்கதியில் இல்லாமல் மாறுபட்டு சனீஸ்வர பகவான் வந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது நிறையா இதுமாரி விஷயங்கள்லாம் வரும், தொழிலெலாம் பாதிக்கும், இதேமாதிரி நிறையா வந்து நடக்கும். சரி, இது வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிறத இந்த இன்னொரு உதாரணமாக சொல்கிறோம். அடுத்தபடியாக தொடர்ந்து
கன்னிராசி. கன்னிராசிக்கு இந்த வக்ர சனி எதை போன்று பலனை தரும்? அடுத்து வரக்கூடிய 140 நாட்களுக்கு வக்ரமாக சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுடைய கன்னி ராசிக்கு என்ன பலன் தருவார் அப்படின்னு பார்க்கலாம். கன்னிராசிக்கு சிறப்பான பலனை தான் சொல்லணும். உடல் ஆரோக்கியம், இது வரைக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் குறைந்து இருந்தவர்களுக்கு அதிலிருந்து விடுபட்டு உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஃபஸ்ட்டு நல்ல செய்தி தானே இது. உடல் ஆரோக்கியம் மேன்மை பெறும். குழந்தைகள் வழி நன்மைகள் இதெல்லாம் கிடைக்கும். குழந்தை பேருக்காக காத்திருப்போர், திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகும், கரு உருவாகும். அதேபோல் வேலை, தொழில், ஜீவனம், கடன், பகைவர்கள், நம்ம விட்டு நம்ம சொந்தக்காரங்களே நம்ம விட்டு விலகி போனவங்க, மாமன் மாமன் வர்க்கம் இதை போல் இருக்கிறவங்க, வேலை செய்த இடத்தில் இதுவரை பகைமை பாராட்டியவர்கள், இவங்க எல்லாமே உங்களுடைய
புத்திசாலித்தனத்தை, உங்களுடைய குணாதிசயத்தை புரிந்து கொண்டு அந்த பகையெல்லாம் மறையும். நல்ல ஒரு அந்யோன்யம் நண்பர்களிடத்திலும் எல்லா விஷயத்துலையும் எல்லாருக்கூடையும் சுமூகமான ஒரு உறவு மலரும். உறவுகள் உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்தவர்களெல்லாம் கூட திருப்பி நட்பு பாராட்டுவார்கள். உங்களுடைய தொடர்பை வந்து பெறுவதற்கு அவங்க வந்து காத்திருப்பாங்க. அவங்கள்ட்ட சும்மா பேருக்கு வந்து எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா உடனே வந்து அது மிகப்பெரிய பலமான இதாக இருக்கும். எதிரிகளும் நண்பர்களாகக்கூடிய வாய்ப்பு. எல்லா தடை தாமதங்களும் தகர்த்தெறியப்படும். கன்னிக்கு வந்து நல்ல மேன்மையான பலனாக தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு 5க்கும் 6க்கும் உடையவர். உங்களுடைய புகழ் படிப்படியாக மேலே வரும், அழியாத இடத்துக்கு மேலே வரும். ஒரு நாளில் மறைஞ்சி போகிற புகழ் கிடையாது. அதே போல் அப்படி வச்சுக்கோங்க, ஒரு நிலைத்த ஒரு நீடித்த ஒரு புகழை தரும், ஒரு பேரை சொல்லும் அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள் வந்து அதை போல் நீங்கள் அமைச்சிக்கணும். இதற்கு முன்னால் உங்களுடைய செயல்பாடுகள் கர்மம் எப்படி இருந்ததோ, கர்மம்னா செயல்பாடுகள், அதான் நீங்கள் அன்றாடம் நம்ம செஞ்சுக்கிறோம் இல்லையா, நம்ம தூங்கி எந்திரிக்கிறோம் பாருங்கள், அது கூட நம்மளுடைய செயல்பாடுகள் தான், கர்மம் தான். ஏன்னா கர்மக்காரகன் இல்லையா சனீஸ்வர பகவான், நம்மளை செயல்பட வச்சு தான் அதற்கான பலனை தர முடியும். ஒன்று நடந்ததற்கு அப்புறம் தானே வந்து அதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் பலாபலன்கள் எல்லாத்தையும் நம்ம சீர்தூக்கி பார்க்க முடியும். இதற்கு முன்னால் இருந்த காலத்தில் நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள், நீங்கள் செய்த காரியங்கள், நடவடிக்கைகள், நிதானமான போக்கு, எல்லாரையும் அனுசரித்து போனது, பகைமை பாராட்டியவர்கள் இன்றைக்கி பகையாக பார்த்தவங்க கூட அவங்கள வந்து சரிட்டு அவங்க ஏதோ தப்பாக நினச்சிருக்காங்க, அவங்களுக்கு புரியும் நம்மளை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேன்மையான குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இருந்திருப்பீங்க. அதற்கான பலனெல்லாம் இப்போ கிடைக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து ஒரு தர்மத்தை முன்னிறுத்தி நேர்மையான வழியில், நீதி நேர்மைன்னு சொல்லுவாங்க, அந்த நியாயமாக வந்து நம்ம நடந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அவரை மாதிரி நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை, மேன்மையை, அழிக்க முடியாத பெயரை, புகழை தரதெல்லாம் வந்து அவர் தான். மக்கள் ஏகபோகமாக கொண்டாடுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இந்த நான் சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் கொண்டாடுவாங்க. வேலை செய்கிற இடத்தெல்லாம் வந்து உங்களுடைய சிறப்பு ரொம்ப பெருசாக பேசப்படும். உங்கள் காதுக்கு வேணால் கேட்காம இருக்கலாம், ஆனால் நீங்கள் வேலை செய்கிற இடத்தெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக வந்து உங்களுடைய வேலையை சிலாகித்து பாராட்டி பேசுவாங்க. அதெல்லாம் மறைமுகமாக உங்களுக்கு உதவி செய்யும்.
உங்களுடைய அடுத்த இடத்துக்கு நீங்கள் போகணும் இல்லையா? இப்போ இருக்கிற இடத்த விட இன்னும் கொஞ்சம் உயரமான ஒரு இடத்துக்கு போகும்போது அதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு பலமாக அமையும். அதுதானே நோட் சொல்கிறாங்க. நம்முடைய என்ன சொல்கிறது, சர்வீஸில் வந்து அதெல்லாம் ஏறும் அப்படின்னாங்க. ஒரு குட் பாயிண்ட், ஒரு ஸ்டார் கிடைக்கும் அப்படிங்கிறாங்கல்ல. அதே மாதிரிலாம் வந்து நல்ல இதாக இருக்கும். உங்களுடைய கடுமையான உழைப்பெல்லாம் வந்து இப்போ பாராட்டப்படும், பேசப்படும். அந்த கண்டிப்பாக இப்பொழுது பாராட்டப்படலைனாலும் அந்த பாராட்டினுடைய விளைவுகள் வந்து உங்களுக்கு தெரியும். அது காலம் பதில் சொல்லும். அப்போ வேலை செய்கிற இடத்துலலாம் வந்து அந்த இடம் இருக்கும். கடனெல்லாம் தீர்ந்திருக்கும். புதிய கடன்லாம் வந்து வாங்குவதற்கான அமைப்பு. கடன் கேட்ட உடனே உங்களுக்கு கிடைக்கும். பல வகையில் கிடைக்கும். நீங்கள் எங்கே கேட்டாலும் கிடைக்கும். கடன்லாம் வந்து தீர்ந்து புதிய கடன் உருவாகும். அந்த வாங்குகிற கடனெல்லாம் கூட மிக பெருசாக நல்ல செயலுக்காக இருக்கும். மிக பெருசாக நல்ல செயலுக்காக இருக்கும் அப்படின்னா வீண் செலவுலாம் ஆகாது, வீண் விரயமாகாது. ஒரு நல்ல நிலையான ஸ்திரமான, இப்போ ஸ்திரமானன்னா ஒரு வீடு வாங்குறதுக்காக அல்லது ஒரு நகை வாங்குவதற்காக, ஒரு வண்டி வாகனம் கூட வந்து மூன்றாவது பட்சம் தான். மூன்றாம் பட்சம் ரெண்டாம் பட்சம் கூட மூன்றாம் பட்சம் நீடித்த நிலையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வாங்குறது தான் வந்து இதாக இருக்கும். அப்போ வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள், வீட்டுக்கு தேவையான ஒரு பீரோவோ இல்லை சேஃப்டி லாக்கர் இதே மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இது நிலையாக நீண்ட நெடிய நாட்களுக்கு டெபாசிட் பண்ணுறதை கூட வந்து இதை சொல்லலாம். கடன் வாங்கி டெபாசிட் பண்ணலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ நீங்கள் கடன் கேட்டால் கிடைக்கும். கடனை வாங்கி அந்த கடனை வந்து வேறு ஒரு இடத்துல முதலீடு செய்கிறது, இதே போல் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடாது. அப்போ நீங்கள் வந்து கடனை வாங்கி நான் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட போகிறேன், வட்டிக்கு விட போகிறேன், அதே மாதிரிலாம் நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து நிலையாக அதை வந்து எப்படி பண்ணலாம், ஒரு 10 வருஷத்துக்கு நம்முடைய குழந்தைகளுக்காக ஒரு விஷயமாகவோ வேறு ஏதோ ஒரு விதத்தில் வந்து அதெல்லாம் செய்யலாம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, கடன் வாங்கி கூட அதை செய்யலாம். ஏற்கனவே இருந்த கடன்லாம் தீர்ந்திருக்கும், அல்லது தீரலை அப்படின்னா கூட இப்போ தீர்ந்துடும். எல்லா கடனும் முடிஞ்சிடும். புதிய கடன் கேட்டாலும் கிடைக்கும். அந்த கடன்லாம் நல்ல விஷயத்துக்கு பயன்படும். அப்படி ஒரு நிலை இல்லாத பட்சத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து எதையுமே இல்லைங்க அப்படின்னா உடல் ஆரோக்கிய மேம்பாட்டுக்கான செலவினங்களாக மாறும். வயசானவங்களாக இருக்கிறீங்க, கன்னிராசிக்காரங்க வயசானவங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கிய மேம்பாட்டுக்காக செய்யலாம். ஒரு மீடியமான வயசில் இருக்கிற அப்போ இதெல்லாம் அவங்களுடைய வயதை பொறுத்து இதே போன்ற அமைப்பு இருக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலை, இதே போல் விஷயத்தை வச்சு பார்க்கணும். குழந்தைகள், குழந்தைகளால் மேன்மை, குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தை பேர் கிடைக்கும், கரு உருவாகும், நீடித்த நிலைத்த பெயர், நல்ல ஸ்திரமான சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 140 நாட்களுக்கு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலனாக வந்து எடுத்துக்கலாம்.
நல்லபடியாக வந்து இதை பயன்படுத்துங்க. இந்த 140 நாள் சகலரும் சகல சௌபாக்கியம் கூட வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.